தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வகார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கம். எல்லாரோட லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா கடன் இருக்கும். ஆனால் கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா புதனை அதிபதியாக கொண்ட ராசி. நீங்கள் பொதுவாகவே பாருங்கள், எல்லா விதத்துலையுமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தேடல் உங்கள்கிட்ட இருப்போம். எப்பவுமே உங்கள் எண்ணமே மேல்நோக்கி எண்ணமாக தான் இருக்கும். சிந்தனை நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இரக்க குணம் அதீதமாக இருக்கும். பொதுவாக இந்த புதன் அதிபதியை கொண்ட ராசி அப்படின்னா ஏழை எளியவர்கள், ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு காசு கேட்டாங்கன்னா டக்குன்னு நீங்கள் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான இறக்க கொண்ட ராசி. பொதுவாகவே நீங்கள் கொடுத்து கொடுத்து பழகிட்டீங்க. ஆனால் பட் இன்னைக்கு இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ இழப்புகளை சந்திச்சிருக்கீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்ததுனாலேயே நிறைய விஷயம் நடந்திருக்கு. நண்பருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டது, உறவினருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டது, நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டே இருக்கீங்க. அடிக்கடி அடுத்தடுத்து மன உளைச்சலை சந்திச்சுட்டே இருக்கீங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி கிடையாது. இந்த கடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு டார்ச்சராக இருக்குது. என்னன்னா வீடு வாங்கினதுல கடன் வந்தால் பரவாயில்ல, வண்டி வாங்கினது கடன் வந்தால் பரவாயில்ல, சம்மந்தம் இல்லாத கடன்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கான விடையும் மாற்றங்களும் இந்த 2025 தான் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ, பொதுவாக சொல்லும் பொழுது 7ல் வந்து சனி வந்துருக்கிறதும், 6ல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு ஜென்ம கேதுவாக இருந்தால் விரயத்திற்கு போகிறது. ஆல்மோஸ்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் 18, குரு வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு வர்றது. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தும். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் கடனை கட்டக்கூடிய வழிகள் உருவாகும். அப்போ கடனை கட்டக்கூடிய வழிகள் எப்படி உருவாகும்? சரியான வேலை வாய்ப்பு, நம்ம செய்யக்கூடிய வேலையிலையும் சரி பிஸ்னஸ்லையும் சரி ஓரளவுக்கு வருமானம் வரக்கூடிய வழிகள் உருவாகும். அப்போ அந்த வழிகள் உருவாகணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடாது. நீங்கள் பாருங்கள், ஆரம்ப காலத்துலேருந்து யோசனை பண்ணி பாருங்களேன், உங்களால் ஒன்று பண்ணீங்கன்னா இன்னொரு வகையில் நஷ்டத்தை தான் சந்திப்பீங்க. ஒன்று வீட்டில் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா இன்னொரு நஷ்டத்தில் தான் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பொருளை நீங்கள் அழிப்பீங்க. ஒன்று வர வந்தால் ஒன்று செலவு வரும். ஏதோ ஒரு விரயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மருத்துவத்திலேயோ அல்ல ஏதாவது ஒரு தண்ட செலவு, ஒரு எலக்ட்ரிக் கொண்டு வாங்குறதுனாலையோ ஏதோ ஒன்று இருக்கதான் செய்யும். அப்போ மாசமான பார்த்தீங்கன்னா தண்டத்துக்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுற மாதிரியான சூழல் கூட உருவாயிட்டே இருக்குது. இந்த நிலை மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவங்க 100க்கு 100% ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு சில இறை வழிபாடு ஃபாலோ பண்ணணும். அந்த எளிய டிப்ஸ் நான் சொல்லித்தரேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எந்திரிச்சுங்க. பொதுவாக பிரம்ம முகூர்த்த காலையில் வந்து கன்னிராசிக்காரங்க எப்போ எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை அன்னைக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு 4-5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் வந்து தீபம் போடணும். வீட்டில் தீபம் போடும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 1 ரூபா, 3 1 ரூபா, 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 காயின். அது ஒரு ரூபாங்கிறது இல்லை, ஏதோ மொத்தத்தில் 3 காயின் வச்சுக்கோங்க. 3 காயின் வச்சுட்டு அது கூட வந்து 21 மிளகை வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியிலேயே வந்து பொதுவாக வந்து 3 பொருளை கட்டணும். 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 காசு, 21 மிளகு வச்சு கட்டிடணும் மஞ்சள் துணியில். கட்டிட்டு ஒரு தாம்பூல தட்டில் ஒரு விளக்கு ஒன்று வச்சு பச்சரிசி வச்சு அந்த பச்சரிசி மேலே விளக்கு வச்சு தீபம் போடணும். தீபம் போட்டுட்டு அந்த பொருளை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எண்ணெயில் அந்த தீபதாத்தனையிலே வந்து காமிக்கணும். அந்த பொட்டத்தை எடுத்து காமிக்கணும். ஒரு 3 இருந்து 9 வரை காமிச்சிட்டு நல்லா வேண்டி வணங்கி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சாமி அறையில் ஈசானி மூலை, அந்த சாமி அறையில் ஈசானி மூலையில் நீங்கள் உங்களோட வடகிழக்கு சார்ந்த இடத்துல அந்த பொருளை வச்சிருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம். இப்போ நீங்கள் இந்த புதன்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நைட்டு புதன்கிழமை காலையில் பிரம்மத்தை மறுபடியும் எழுந்திரிச்சு இதே மாதிரியான சூழலை உருவாக்கும் பொழுது வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தாம்பரத்தட்டில் வைக்கிறோம், நெல் வைக்கிறோம், நவதானியத்தை வைக்கிறோம், அந்த மாதிரி விளக்கு போடுறோம், தீபம் போடுறோம், போட்டுட்டு இந்த கட்டின பொட்டத்தை மட்டும் கொண்டு போய் தண்ணீரை விட்டுட்டு வந்துடும். இந்த வாரம் அந்த வாரம் வந்து அதோட முடிச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு நாள் இதே மாதிரியான ரொட்டீனை நீங்கள் மாதம் மாதம் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் வைப்புகள் கம்மியாகும். கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை பணி போல கம்மியாகும். இது சரியாச்சுனாவே வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, காதலர்களுடைய பிரச்சனைகள் தீரும், வெளியாளுடைய பிரச்சனை தீரும், மனதில் இருக்கக்கூடிய உடைச்சல் தீரும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு நிம்மதி வந்ததுனாவே எல்லா விஷயங்களையும் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் இதை வந்து கரெக்டாக நம்மளை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. 100க்கு 100% உங்களுக்கு இந்த 2025 மே மாதத்துக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்கள் காத்துட்டு கன்னிராசி பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு கொண்டு போங்க. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜென்ரலான இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம பற்றி பேசலாம். பட் இருந்தாலும் கூட தனிப்பட்ட ஜாதகத்தில் பொதுவாக கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏன் உருவாகுது, நமக்கு ஏன் கடன்கள் உருவாகிட்டே இருக்கு, எதனால வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம இவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், இவ்வளோ உழைப்பை போடுறோம், ஆனால் பட் ஏதோ ஒரு கஷ்டத்தை நம்ம சந்திச்சுட்டே இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்முடைய விதி அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நம்முடைய இதில் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஒன்று நடைமுறை கர்மா, ஒன்று பிறப்பு கர்மா. நடைமுறை கர்மானா நம்ம செய்யக்கூடிய தவறுகள். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பேட் டைமில் ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணிடுவோம். என்ன பண்ணுவோம், சம்மந்தமில்லாம ஒரு கடன் வாங்குவோம், ஆடம்பரத்திற்காக கடன் வாங்குவோம், வண்டி வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவோம், ஒரு கார் வாங்குறதுக்காக ஆல்ரெடி இருக்கும் நம்மகிட்ட இருந்தால் இன்னொரு லோன் போட்டு கடன் வாங்கிட்டு எல்லாம் கடனை கட்ட முடியலமோ, ஒரு வீடு வந்து நமக்கு தேவைக்கு இந்த மாதிரி செலவு பண்ணியிருக்காம ஒரு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு கடனாக கட்டிட்டு நம்ம மன உளைச்சல் ஆகிக்கும். இதுக்கெல்லாம் என்னென்னா டைமிங்னு ஒன்று இருக்குது. ஒரு நல்லதே செஞ்சிடும், அது கூட கடனும் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான சூழல் உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ வந்திருக்குது, அது ஏன் வராமல் இருந்திருக்கணும், எந்த நேரத்தில் பண்ண அந்த கடன் நம்ம அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இனிமேல் அந்த கடன் கட்டக்கூடிய வழிகள் எப்போ பிறக்குது அப்படிங்கிறதுக்கு நம்முடைய சுய ஜாதகத்தில் திசா புத்தி, நம்முடைய பிறப்பு யோகம், இப்போ நடைமுறை கர்மா எந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு, அல்லது மனிதனுடைய நெகட்டிவிட்டி ஏதாவது இருக்கா, திஷ்டிகள் ஏதாவது இருக்கா, அதுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை செக் பண்ணி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்முடைய கடன் சார்ந்த பிரச்சனை உடைய கம்மியாகிறதுக்கு வழிகளும் பிறக்கும். அதே மாதிரி மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு முன்னேற்றம் அடைஞ்சு நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வழிகளும் கட்டாயமாக பிறக்கும். அதுக்கான நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை உங்கள் ஜாதகத்தில் 5வது பாகம், 7வது பாகம், 9ஆம் பாகம், 11ஆம் பாகத்துடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, யோக பலனை கொடுக்குதா இல்லையா, இரண்டாவது வீடுடைய தன்மை, இரண்டாவது வீட்டு அதிபதி எங்கள் வீட்டில் இருக்கிறாரு, குருவுடைய பார்வைகள் வந்து நம்முடைய ஜாதகத்துக்கு நம்முடைய ராசிக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கிறாங்க, யோகத்தில் வந்து இருக்கா பாவத்தில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வரைகளை உருவாக்குனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எல்லா வகையான பிரச்சனை சரியாகி கண்டிப்பாக உங்கள் குடும்பம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை நம்ம மூலியமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணணும், என்னுடைய ஜாதகம் டேட்டா பர்த் டைம் சொன்னால் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் date, time and birth place மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம வந்து தெளிவுபடுத்தி என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக நம்மள பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான மாற்று வழியை நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களை சந்திச்சு மீண்டும் ஒரு நல்ல நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.